ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் New York கில் இருக்கிற Watkins கிளென்னுக்கு போயிருந்தோம். கிட்டத்தட்ட முந்நூறு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி பனிப்பாறையில் நகர்ந்து நகர்ந்து ஒரு பெரிய மலை மாதிரி உருவாச்சு. அப்போ வந்து ஒரு டெக்டோனிக் மோதல் உருவாச்சு. அந்த கொலிஷனால் இந்த பாறையிலலாம் ப்ரெஷர் தாங்க முடியாமல் விரிசல் உருவாச்சு. New York கில் ஃபிங்கர் லேக்ஸ்னு லெவன் குரூப்ஸ் ஆஃப் லேக்ஸ் இருக்குது. அந்த ஃபிங்கர் லேக்ஸில் செனிகால் லேக் தான் ரொம்ப பெரிய லேக்கு. அந்த செனிகால் லேக்கோட தண்ணி தான் இந்த பாறையோட விரிசல்ல அருவியாக கொட்டுது. களிமண்ணும் சுண்ணாம்புக்களால் செதில் செதிலாக இந்த பாறை உருவாயிருக்கும். அதனால இதில் ஓடுற தண்ணிலாம் ஈஸியாக இதை அரிக்குது. இந்த மாதிரி அரிப்பு ஏற்பட்டு ஏற்பட்டு அதோட விரிசல்லாம் ஆழமாக ஆகிக்கிட்டு இருக்கு. செவன்டீன் ஹண்ட்ரட்ஸில் ஜான் வாட்கின்ஸுங்கிறவர் இந்த இடத்த வாங்கினார். அப்புறம் இவர் இறந்ததுக்கப்புறம் அவங்களோட தம்பி சாமுவல் Watkins அவங்க அண்ணன் ஞாபகமாக பப்ளிக்லாம் போகிற மாதிரி படிக்கட்டுலாம் கட்டி டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வச்சுட்டாங்க. இந்த இடம் ரொம்பவே சூப்பராக பிரமிப்பாக இருந்துச்சு. ஓகே, பாய்.